மிதுனம் ஜூலை பதிமூன்று முதல் பத்தொன்பது வரை வார ராசி பலன். இந்த வாரம் தைரியஸ்தானம் வலுவாக இருப்பதால் மனதில் ஒருவித நம்பிக்கை, துணிவு, செயல்பாடுகளில் நேர்த்தி எல்லாம் கூடும். எடுத்த காரியத்தில் தோல்வின்ற எண்ணமே இல்லாமல் சாதிக்க வேண்டும் என்ற உந்துதலோடு செயல்படுவீர்கள். பணம் சம்பந்தமான விஷயங்களில் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக லாபம் வரும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி தெரியும். புதிய ஆர்டர்களும் பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து வியப்பளிக்கும் முறையில் வருமானமும் கிடைக்கும். சில தொழில்களில் நம்பிக்கை வாய்ந்த கூட்டாளிகள், நண்பர்கள் மூலமாக புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நம்பிக்கையின் வெளிப்பாடு கூடும். உங்களுடைய திறமையை மேலதிகாரிகள் உணர்ந்து சில முக்கிய பொறுப்புகளை வழங்கக்கூடிய வாய்ப்பு. திட்டமிட்ட பயணங்கள் மூலமாக வேலை சார்ந்த பரவசம் அதிகரிக்கும். கடந்த நாட்களில் மெதுவாக நடந்த காரியங்கள் இப்போது வேகமடையும். குடும்பத்தில் ஒற்றுமை வேரூன்றி இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த பிணைப்பு இப்போது அதிகரிக்கும். பேசிக்கொள்ளாத நிலை தீரும். குழந்தைகள் விஷயத்தில் உங்கள் கவனம் அதிகமாகும். அவர்களது எதிர்கால திட்டங்கள், கல்வி, வேலை வாய்ப்புகள் பற்றிய திட்டங்கள் மனதில் ஓடக்கூடும். உங்கள் செயல்களில் அவர்கள் ஒத்துழைப்பும் எதிர்பார்ப்பும் அதிகரிக்கும். உறவினர்கள் மற்றும் நெருக்கமான நண்பர்கள் சிலரால் நேர்மையான உதவிகள் கிடைக்கும். வழக்குகள், சட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக இருந்த சிக்கல்கள் மெதுவாக தீரும். உங்கள் சொற்கள் தெளிவான அணுகுமுறையால் சாதகமான நிலையை நோக்கி செல்ல முடியும். கடந்த சில வாரங்களாக தாமதப்பட்டிருந்த சுபகாரியங்கள் இப்போது முன்னேறும். பெண்களுக்கு இந்த வாரம் வழிகாட்டியாக இருக்கும் வாரம். உங்கள் பேச்சு, உங்கள் பரிந்துரை இவ்விரண்டும் பலரையும் பாதிக்கக்கூடிய சக்தியா அமையும். சிலருக்கு காரிய வெற்றி உங்கள் சமாளிக்கும் திறமை மூலமாவே நடைபெறும். குடும்பத்துல நீங்க சொன்னதுதான் கடைசி முடிவா அமையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் சோர்வளிக்கும் வேலை ஒன்று முடிவடைந்த சந்தோஷத்தையும் அதனால் வரும் ஓய்வையும் தரும். ஒரே மாதிரியான பணிகளை செய்து வரும் சிலருக்கு புதிய வாய்ப்பு தோன்றும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு ஆலோசகர் போன்று செயல்பட வேண்டிய நிலை உண்டாகும். உங்கள் அனுபவத்தால் சிலருக்கு பயன் ஏற்படும். மாணவர்களுக்கு எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் தெரியும். முன் வாரங்களை விட இப்போது கவனம் நன்கு இருக்கும். மனச்சோர்வுகள் குறையும். பயிற்சிகள், தேர்வுகள், போட்டிகள் அனைத்திலும் வெற்றி யோகம் உள்ளது. சிலருக்கு கல்வியில் தொடர்புடைய பயண வாய்ப்புகள் கூட தோன்றும். மொத்தமாக இந்த வாரம் தைரியம், வசீகரம், செயல்திறன் மூன்றும் இணைந்து உங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு பலன் கிடைக்கும்.